நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த நெல்லை மாவட்டத்தையும் பதபதைக்க வைத்த தீபக் ராஜா படுகொலையின் முக்கிய குற்றவாளிகள் நேற்று காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் இப்பொழுது வெளியே வந்திருக்கிறது. ஏற்கனவே 4 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட நிலையில இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட நவீன், லிப்ட் முருகன், கருப்பா, சரவணன் உள்ளிட்ட 4 பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 4 பேருமே நெல்லை அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பிடிக்க போகும்போது 4 பேருமே தப்பிக்க பார்த்தாங்க, கீழே விழுந்து அடிபட்டுச்சு என்று காவல்துறை சொல்றாங்க. ஆனா சமூக வலைதளங்கள்லையும் பொது வழியிலும் என்ன அறியப்படுதுன்னா, காவல்துறை இதுவரைக்கும் இந்த தீபக் ராஜா கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 8 பேரையுமே கை கால்களை உடைச்சிருக்காங்க. கை கால்களை உடைத்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அவங்களை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. யாரையுமே அவங்க உறவினர்களையோ அப்பா அம்மாவையோ ஏன் வந்து வழக்கறிஞர்களையோ யாரையுமே பார்க்க விடாத அளவுக்கு முழுக்க வந்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் ஃபுல் போலீஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியே வருது. தீபக் ராஜா என்கிற நபர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கான குற்றவாளிகளை பிடித்து நீதிமன்றத்தில் நிப்பாட்டி அவர்களுக்கான தண்டனையை பெற்றுத்தர வேண்டியது காவல்துறையுடைய கடமை. உண்மையிலே ஒரு கொலை நடந்து ஒரு வாரத்தில் குற்றவாளிகளை உடனடியாக காவல்துறை பிடிக்கிறது உண்மையிலே காவல்துறையை பாராட்டலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தாலும் அதுக்கு தண்டனையாக காவல்துறை அதிகாரத்தை கையில் எடுத்து அந்த குற்றவாளிகளை அடித்து கைகால்களை உடைப்பது என்பது எந்த மாதிரியான ஜனநாயகம் என்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியல. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் 33,000க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத்துகள் நடந்ததாக புள்ளிவிவரம் சொல்லுது. 1970க்கு பிறகு 33,000 லாக்அப் டெத் நடந்ததாக சொல்றாங்க. இப்ப சமீபத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸுடைய அந்த மரணத்திற்கு பிறகு ஒட்டுமொத்தமான காவல்துறைக்கும் மனித உரிமை ஆர்வலர்கள், மனித நேயர்கள், மனித உரிமை ஆணையம், ஹியூமன் ரைட்ஸ் கமிட்டி எல்லாமே வந்து தமிழக காவல்துறை வந்து அதிகாரத்தை கையில் எடுக்கிறது. ஒருத்தன் தப்பு செஞ்சிருக்கானா அவனை கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுங்க, உடனடியாக 90 நாள்ல சார்ஜ் ஷீட் போடுங்க. சார்ஜ் ஷீட் போட்டு அதுக்கு சாகும் வரை சிறை, ஆயுள் தண்டனை எல்லாம் வாங்கி கொடுங்க. உள்ள கொடுமையான கொலை பண்ணியிருக்கிறான் அப்படின்னா நீங்க மரண தண்டனை கூட வாங்கி தர முயற்சி பண்ணுங்க. மரணம் ஒருத்தருக்கு தண்டனையா வரக்கூடாது என்பது நம்முடைய நிலைப்பாடா இருக்கலாம். ஆனா நீங்க மரண தண்டனை கூட வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணலாம். ஒரு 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 பாலியல் ரீதியா ஒரு பெண் குழந்தைய வந்து கொடுமையா ஒருத்தன் வந்து கொன்னுட்டான், அப்போ அவனுக்கு வந்து தண்டனை என்ன? சின்ன குழந்தைய, சின்ன சின்ன பிஞ்சு பிள்ளைகளை ஒருத்தன் வந்து கொன்றிருக்கான் அப்படின்னா அதுக்கு மாற்றுக்கருத்தே இல்லை, அவனுக்கு வந்து நீங்க மரண தண்டனை வாங்கி கொடுக்கலாம், அது யாரும் எதுக்க போறது இல்லை. ஆனா சிறை மட்டும் சீர்திருத்துறையாக மாறிய பொழுது சீர்திருத்தம் நடைபெற்று அவனையும் திருத்துவதற்கான வாய்ப்பை வழங்கணும். ஆனா இங்க ஒரு கொலையில குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் இனி வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு போய் அவங்களுக்கான சாட்சியும் சாட்சியங்களும் நிரூபிக்கப்பட்டு அவங்களுக்கான தண்டனை வழங்கப்படணும். ஆனா பிடிச்ச உடனே கையை காலை உடைச்சி உள்ள கொண்டு போட்டு அவன் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தான், அவன் ஓடும்போது பிடிக்கும்போது தப்பிக்க பார்த்தான், தப்பிக்க முயற்சி பண்ணும்போது விழுந்துட்டான், அதனால காலில் சுட வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்வது எந்த மாதிரியான அணுகுமுறை என்பதை புரிந்து கொள்ளவே முடியல. மிக முக்கியமாக இதை பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த கொலை பழிக்கு பழியை வாங்குற கொலையாக இருந்திருக்கலாம், இல்லை சாதி கொலையாக இருந்திருக்கலாம், இல்லை வந்து நட்புக்கான கொலையாக இருந்திருக்கலாம், இல்லை பணத்துக்கான கொலையாக இருந்திருக்கலாம், என்னவான கொலையாக இருக்கட்டும். எப்படி பல்வேறு தகவல்களை சொல்கிறாங்க. இந்த தீபக் ராஜா என்பவர் தான் வந்து 2016 நடைபெற்ற சுபாஷ் பண்ணையாருடைய ஆதரவாளர்கள் மூலக்கரையில் நடைபெற்ற அந்த இரட்டை கொலையை செய்தார். அதில் இவர் ஒரு முதன்மை குற்றவாளியாக இருக்காரு. அந்த தலையை வெட்டி கொண்டு வந்து 30 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பசுபதி பாண்டியனுடைய அந்த போர்டுக்கு கீழே போட்டு அங்கிருந்து முழக்கங்கள் போட்டாங்க. அந்த தலை பக்கத்துல நின்று ஆடினாங்க, அந்த வீடியோ எடுத்து போட்டாங்க. அதனால ஒரு காழ்ப்புணர்ச்சி உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதே தீபக் ராஜா சமீபத்தில் 2021 சிறைக்குள் வச்சு கொல்லப்பட்ட முத்துமனோ என்கிற நபருக்கு பதிலுக்கு பதில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணன் என்கிற பொறியாளரை வந்து கொலை செய்கிறாங்க. அதுலேயும் இவர் முதன்மையான குற்றவாளின்னு சொல்றாங்க. 2018 நான் ஏற்கனவே போன வீடியோவில் வந்து மூன்று இடப்புன்னு சொல்லியிருந்தேன். அது முறப்பநாடு, வளநாடு பக்கத்தில் கூடிய முறப்பநாடு பக்கத்தில் பக்கவெட்டி அப்படிங்கிற கிராமம். அந்த பக்கவெட்டியில் வந்து தாத்தா பேரன் கொலை செய்யப்படுறாங்க. அந்த கொலையினுடைய பின்னணியிலையும், அதாவது நேரடியாக சம்பந்தப்படலை, அந்த கொலையினுடைய பின்னணியிலும் தீபக் ராஜா இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சமீபத்தில் அந்த கொலையினுடைய தொடர்ச்சியாக வடிவேல் முருகன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கொலை செய்யப்படுறாரு இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி. அதுலேயும் தீபக் ராஜாவுடைய பின்னணி இருந்தாக சொல்லப்படுது. அப்போ தொடர்ச்சியா இந்த மாதிரி 7 கொலைகள், நேரடியாக 7 கொலை வழக்குகள் அவர் மேல இருக்கு. இப்படி பல்வேறு கொலை வழக்குகள், சாதி ரீதியாக நடைபெற்ற கொலை வழக்கு பின்னணியில தீபக் ராஜா இருந்ததுனால இவரை சாதி ரீதியாகவும் கொண்டிருக்கலாம். அந்த வடிவேல் முருகன் சிறைக்குள்ள இந்த நவீன், இந்த கருப்பா, இந்த லிப்ட் முருகன், சரவணன் இவங்களுக்கு பழக்கமா இருந்திருக்காரு. சிறைக்குள்ள இருக்கும்போது நட்பு ஏற்பட்டிருக்கிறது. வெளியே போய் ஒரு நண்பன் செத்துறானே அதுக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக நண்பனை கொண்டதுக்காக கொலை நடைபெற்றிருக்கலாம். இல்ல திருநெல்வேலியில இந்த குறிப்பிட்ட சமூகத்தில் வந்து ஒரு பெரிய ஆளா வரணும்னா மாற்று சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வந்து கொலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய ஆளா வர்றதுக்காக வந்து இந்த கொலை நடைபெற்றிருக்கான்னு பல்வேறு பார்வைகள் வைக்கப்படுது. இனி அவங்க வாக்குமூலம் கொடுத்து அந்த வாக்குமூலத்தை முழுமையாக பதிவு செய்து காவல்துறை தரப்புல அரசு தரப்புல சொன்னாதான் இந்த கொலையினுடைய உண்மையான காரணம் தெரியும். இது எல்லாமே அசம்சன் தான், சொல்லப்படுகிற செய்திகள் தான். இப்படி இருந்திருக்கலாம். இந்த கொலை தீபக் ராஜாவுடைய பின்னணியும் கொலை செய்யப்படுற பின்னணியும் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே ஏற்கனவே ஒரு பல்வேறு பகைகள் இருந்திருக்கிறது. அந்த பகையினுடைய தொடர்ச்சி இந்த கொலைன்னு சொல்றாங்க. ஆனா எப்படி நடந்திருந்தாலும் தீபக் ராஜா என்பவர் அவர் கொலையாளியா இருக்கலாம், அவர் 7 கொலை பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அவர் கொலை செய்யப்பட்டதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த உயிரையும் எடுப்பதற்கு எவனுக்குமே அனுமதி கிடையாது, யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அது அரசுக்கு கூட கிடையாது, நீதிமன்றத்துக்கு கூட கிடையாதுன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா மரணம் ஒரு தண்டனையாகவோ ஒரு தீர்ப்பாகவோ ஒரு நீதியாகவோ இருக்க முடியாது. ஒரு உயிரை பறிக்கிற உரிமை நமக்கு கிடையாது. இன்னொன்னு, ஒரே நிலங்க, ஒரே நிலம், அதே மண்ணு, அதே தாமிரபரணி தண்ணி, அதே காற்று, ஒரு நிலத்துல வாழ்ந்து ஒரு மொழி பேசி ஒரே தண்ணியை குடித்து ஒரே காற்றை சுவாசித்து ஒரே குலசாமியை ஒரே திருச்செந்தூர் முருகனை ஒரே நெல்லையப்பரை கும்பிட்டு வாழ்கிற மக்கள் சாதி ரீதியாக பிளந்து அண்ணன் தம்பிகள் சண்டை போட்டுக்கொண்டு யாரெல்லாம் வீழ்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. எவ்வளவோ எதிரிகள் இருக்காங்க, அந்த எதிரிகளும் சண்டை போட வேண்டியவர்கள் இப்ப சொந்த ரத்தத்துக்குள்ளே வந்து மாறி மாறி சண்டை போட்டுக்கொண்டு சொல்வது வந்து ஒரு அரசியலாக நம்மளால் ஏற்க முடியாது. ஆனா காவல்துறை இந்த விஷயத்துல உடனடியாக இந்த குற்றவாளிகளை கைது செய்து நாங்கள் வந்து சிறைப்படுத்தியிருக்கிறோம், ஒரு சமூக பதட்டத்தை தணிச்சிருக்கிறோம், சாதி ரீதியான மோதல்களை தணித்திருக்கோம் அப்படின்னால் அது பாராட்டலாம், வாழ்த்தலாம். ஆனா அவன் எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் பிடிச்ச உடனே அவன் கையை காலை உடைச்சு கொண்டு போய் போடுவது என்பது எந்த வகையில நியாயம்னு புரியல. இப்போ நவீன் முருகன், இந்த லிப்ட் முருகன், கருப்பா, சரவணன் இவங்க எல்லாரும் சேர்ந்து கூலிக்கு கொலை பண்ணாங்கன்னு வைங்க. 15 லட்ச ரூபாய் வந்து நவீனுக்கு கொடுக்கப்பட்டது. நவீன் 15 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு தீபக் ராஜாவுடைய காதலியின் தோழி மூலியமாக தகவல்களை எடுத்து, ஏன்னா தீபக் ராஜா வந்து எங்க போறாரு எங்க வராருன்னு யாருக்கும் தெரியாது, அவரும் ரொம்ப செக்யூர்டா இருந்திருக்காரு, எப்பொழுதுமே துப்பாக்கி வச்சிருப்பாரா. அப்போ அவர் எப்ப தனியா வராரு அப்படிங்கிற அந்த செய்தியை வந்து வெளியிட்டது யாரு? அப்ப தீபக் ராஜாவுடைய காதலியினுடைய தோழிகள் மூலியமாக இந்த செய்தி நவீனுக்கு கொடுக்கப்பட்டு அவர் வந்து கொலை நடந்ததாக பல்வேறு ஊடகங்களில் வெளியிடுறாங்க. மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, 15 லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு நவீன் தீபக் ராஜாவை வெட்டுறாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு கூலிப்படைக்காரர். அப்ப அந்த கூலிப்படைக்காரரை பிடிச்ச உடனே நீங்க கையை காலை உடைக்கிறீங்க அப்படின்னா கூலிப்படையை சார்ந்த நவீனுக்கும் காவல்துறைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அவர் வந்து லுங்கியை கட்டிக்கிட்டு அருவாளை வச்சு வெட்டுறாரு, நீங்க காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு நீங்க லத்தியை வச்சு கையை காலை உடைப்பீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமான வித்தியாசம் என்ன? காவல்துறை செய்ய வேண்டியது சீர்திருத்தம். காவல்துறை செய்ய வேண்டியது என்ன? அவனுக்கான சரியான தண்டனையை வாங்கி கொடுக்கணும். கொலைக்கான தண்டனை, திருநாட்டு அடிப்படையில் கொலைக்கான தண்டனை, அது வன்கொடுமையா இருந்தால் வன்கொடுமைக்கான தண்டனை வாங்கி கொடுத்து சாகும் வரை கூட சிறையில் போடுங்க, ஆயுள் தண்டனை கூட கொடுக்கலாம். ஆனா அதிகாரத்தை கையில் எடுத்து அவன் யாரா இருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவன் கையை காலை உடைச்சு கொண்டு போடுவது என்பது ஒருபோதும் ஏற்க முடியாது. இது தமிழ்நாடு முதலமைச்சருடைய அனுமதியோடு நடைபெறுகிறதா? எத்தனையோ மனித உரிமை ஆர்வலர்கள் இருக்காங்க, மனித உரிமை ஆணையங்கள் இருக்கிறது, அவருடைய ஒத்துழைப்பின்படி இது நடக்கிறதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு பிறக்கிறது. நான் எப்போதும் சொல்ல, கொலை செய்த அந்த குற்றவாளிகளுக்கான சிறையில் அவனை போட்டு நீங்க 90 நாள்ல அவனை மேண்டேட்டரி பெயில விடுறீங்க. அவனுக்கு குண்டாஸ் போட்டா கூட அந்த குண்டாசை போர்டுலேயே இது என்ன பெரிய கொடுமைன்னா, அரசியல் கைதி குண்டாசில் போனால் அவருக்கு 6 மாதம் 8 மாதம் வர முடியாது. ஆனால் கொலையாளிகள் குண்டாசில் போனால் எளிதாக வந்துடலாம். இதில் மிக முக்கியமானது, கை காலில் கட்டு போட்டிருந்தா அந்த குண்டாசு ஈஸியாக உடையுமாங்க. கை கால் உடைச்சதே வந்து குண்டாசை ஈஸியாக உடைச்சிட்டு திருப்பி வெளியே வர்றதுக்காக கூட சில பேர் சொல்லுவாங்க. கையை காலை கட்டு போட்டிருக்கும்போது இவன் வெளியே வந்து என்ன செய்ய போகிறான், அவனால ஓடவும் முடியாது, நடக்கவும் முடியாது, சரி குண்டாசை உடச்சு விடுங்க, வெளியே வரட்டும், வெளியே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். அப்போ எப்படி வச்சாலும் அந்த கை ஊறுவதற்கு கால் ஊறுவதற்கு 6 மாதம் ஆகும். அவன் நடக்கவும் முடியாது, அவனுடைய தேவையும் செய்ய முடியாது, அவன் அதில் திருந்திடுவானா அதுக்கான வாய்ப்பும் இல்லை. சிறையில் அவனை திருத்தணும்னா அவனுக்கான சாதி ரீதியான மோதலை தவிர்ப்பதற்காக எல்லோரும் இங்கே வந்து தமிழர்கள் என்கிற புரிதலை உருவாக்கணும், எல்லோரும் மனிதர்கள் என்கிற புரிதலை உருவாக்கணும், சக மனிதனை வெட்டக்கூடாது என்கிற உணர்வை அவனுக்கு ஏற்படுத்தணும். அதற்கான சீர்திருத்தங்கள் ஜெயிலில் ஏதாவது நடைபெறுதா, இல்லை காவல்துறையின் சார்பாக நடைபெறுகிறதா, இல்லை அரசின் சார்பாக நடைபெறுதான்னா அது இல்லை, அதுக்கான வாய்ப்பு இல்லை. மீண்டும் பகையை வளர்ப்பதற்கான, அவனுக்கு மீண்டும் கோபத்தை வர வைப்பதற்கான வேலைகள் திட்டு தாங்க நடக்கிறதே ஒழிய வேற எந்த வேலையும் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த தீபக் ராஜாவை கொலை செய்த குற்றவாளிகளுடைய கைகால்களை உடைத்த காவல்துறை எங்களுடைய நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளர் தக்கலையில் சேவியர் குமார் படுகொலை செய்யப்பட்டாரே, அந்த கொலை குற்றவாளிகள் ரமேஷ்குமார் இவங்கெல்லாம் வந்து ரமேஷ் பாபு இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. ஃபாதர் 2 பேர். அவங்களுடைய கை காலில் உடைச்சிங்களா? அவங்க ஏன் பாத்ரூமில் வலிக்க விடலை? அவங்க ஏன் வந்து தப்பிக்கும் போது நீங்கள் பிடிக்கும் போது தப்பிச்சு ஓட பார்க்கல, அப்போ கீழே விடலை? அப்போ அதிகாரத்தில் உள்ளவன், திமுக கட்சியில் இருக்கக்கூடியவன், இல்லை வந்து சமூகத்தில் பெரிய அந்தஸ்து கொண்டவன், அவன் பெரிய கொலை குற்றவாளியாக இருந்தாலும் துள்ள துடிக்க அங்க ஒரு அப்பாவி கொலை செய்யப்பட்டிருக்காரு. எங்கேயாவது 2 கூலிப்படை, இதுவும் கூலிப்படை, இதுவும் கூலிப்படை, இந்த பக்கம் ஒரு வெட்டினவர் ரவுடி, செத்தவர் ரவுடி, ரவுடிக்கு ரவுடிக்கு சண்டை, சாதிக்கு சாதிக்கு சாதியை காப்பாற்ற சண்டை, இல்லை சாதிக்குள்ள சண்டை, இல்லை பணத்துக்காக சண்டை, வேற எதுக்கோ சண்டை, 2 ரவுடி, ரெண்டுமே சோசியல் டஸ்ட். ஆனா அங்க ஒரு அப்பாவி, ஒரு குடும்ப தலைவன், ஒரு அரசு ஊழியன், ஒரு போக்குவரத்துல வேலை செஞ்சு கொண்டவன், அவன் படுகொலை செய்யப்பட்டான். அடிச்சே கொன்னாங்க. மாதாவுடைய சிலையை வச்சு மண்டையில் அடிச்சு கொன்னான். ஆனா கொன்னவன் 35 நாள்ல குண்டு சரத்துல போய் வெளியே வந்துட்டான். திமுகவுடைய தக்கலை ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபு. அப்போ நீங்க அவன் கையை கால ஒரு சின்ன நகம் கூட கீழே படலையே, சின்ன உங்க காவல்துறை ஒரு தடி கூட அவன் மேல படலையே. அப்போ சட்டம் யாருக்கானது? சாமானியனுக்கு ஒரு சட்டம், அதிகாரத்தில் உள்ளவனுக்கு ஒரு சட்டமா? செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது என்று மனித உரிமை ஆணையமாக வரக்கூடிய கண்ணதாசன் போன்றவர்கள் இதுக்கு வருவாங்களா அப்படின்னா வரமாட்டாங்க. சவுக்கு சங்கருக்கு சிறையில் காவலர்களுக்குள்ள ஒரு நடந்த ஒரு தள்ளுமுள்ளு, அங்க சூப்பரன்லாம் கையை உடைக்கல, ஆனா காவலர் கூட நடந்த தள்ளுமுள்ள அவர் கார்ல போகும்போது நடந்த விபத்துல அவர் கையில அடிபட்டுருது, அதுல வந்து கை சின்ன மைனர் பிராக்சர் ஆகுது. அதுக்கு கட்டு போட்டதுக்கு ஒட்டுமொத்தமாக சவுக்கு சங்கருக்கு சிறையில மனித உரிமை மீறல்கள் நடைபெற்று விட்டது என்று பல பேர் சொன்னாங்க. அவருக்கு உண்மையிலே மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றிருந்தால் அவர் கை உடைக்கப்பட்டிருந்தால் நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம், அதுவும் கண்டிக்கத்தக்கதில் எந்த மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அதற்கு பேசியவர்கள், சவுக்கு சங்கருக்கு பேசியவர்கள் இப்போ இந்த 6 பேரும் 6 பேர் 8 பேர் கை கால்கள் உடைக்கப்பட்டு திருநெல்வேலி பாளையங்கோட்டை ஜிஹெச்சில் ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்போடு அவங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது உண்மையிலே வந்து நேற்று முழுக்க அவர்களை அந்த குறிப்பாக நவீன் என்பவரை வந்து என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்னு காவல்துறை திட்டமிடுவதாக ஒரு தகவல் வேகமாக பரவியது. ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை எப்படி தீர்வாகவோ தண்டனையாக மாறும். அதுவும் நீதிமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடியே என்கவுண்டர் அப்படிங்கிற முறையில் ஒரு கொலையுடைய பதற்றத்தை தணிக்க, இல்லை சமூகத்தில் வந்து அந்த கொலை பண்ணாங்க இவங்களை நாங்கள் போட்டு தள்ளிட்டோம் பிரச்சனையை முடிச்சுங்கப்பா அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? அரசு போக்குவரத்து ஊழியர்களும் காவல்துறையும் சண்டை போட்டுக்கொண்டா சமரசம் செய்து வைக்கிற தமிழ்நாடு அரசு, கட்டிப்பிடி வைத்தியம் செய்து டீ குடிச்சு கைகளை குலுக்கி கொண்டு பிரியணும் அப்படின்னு சொல்ற அரசு, இரண்டு சமூகத்துடைய பிரதிநிதிகளையோ இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாலோ ரெண்டு கொலை நடந்துட்டாலோ அவங்களை சமரசம் செய்து வைப்பதற்கு, அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு இந்த கட்டிப்பிடி வைத்தியத்தை பயன்படுத்தலாமே, இந்த கைகளை கொடுப்பதை பயன்படுத்தலாமே, இந்த சமரசத்தையும் சமாதானத்தையும் பயன்படுத்தலாமே. உண்மையிலே சமரசமும் சமாதானமும் செய்து வைக்க வேண்டியது சாதி ரீதியான பிரச்சனையில தான். நீங்க மேல்பாதி பிரச்சனையில கோவிலுக்குள்ள விடமாட்டேன்னு ஒரு சமூகம் சொல்லுது, கோயிலுக்கு போறேன்னு ஒரு சமூகம் சொல்லுது. அங்க ரெண்டு சமூகத்தையும் கூட்டு வச்சு பேசி சமாதானம் பண்ணியிருந்தா அது உண்மையிலே நேர்மையான அரசு. அதே போல வேங்கைவயல் பிரச்சனையில ரெண்டு சமூகங்கள் வந்து பிரச்சனைன்னு சொல்றாங்க. உண்மையில அங்க பிரச்சனை இல்லை. சரி, மலம் கலந்துட்டாங்க, கூட்டு வச்சு சமூகங்களை ஒற்றுமையாக்கி பேசி தீர்த்திருந்தா அது சரியான அணுகுமுறை. அதை செய்யாம இங்க நீங்க வந்து பிடிச்ச உடனே என்கவுண்டர்ல போடு, பிடிச்ச உடனே கையை காலை உடைச்சிரு அப்படின்னு சொல்வது எந்த வகையில் ஜனநாயகம்? இந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிற குற்றவாளிகளும் இறந்து போன தீபக் ராஜா அவர்களும் எல்லாமே 30 வயசுக்கு உள்ளதான். தேவர் சமூகமோ தேவேந்திர சமூகமோ நாடார் சமூகமோ இல்லை கோனார் சமூகமோ திருநெல்வேலியில ஒட்டுமொத்தமாக வெட்டிக்கிட்டு சாகலை. கிட்டத்தட்ட 15 லட்சம் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியிலேயே 15 லட்சம் வாக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு 20 லட்சம் பேர் இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 20 லட்சம் பேர் வெட்டிக்கிட்டு சாகலை. 20 லட்சம் பேர் சாதி வெறியோட இல்லை. 20 லட்சம் பேர் தினமும் அருவாளை தூக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகல, இல்லை அருவாளை தூக்கிட்டு காலேஜுக்கு போகல. அதுல யாரோ ஒருத்தர், சொல்ல 0.01% தான். 99.99 விழுக்காடு மக்கள் ஒற்றுமையாக அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அன்றாடம் காட்சிகள் உழைக்கிற மக்கள், பாமர மக்கள் எல்லாரும் வியாபாரி, எல்லாரும் வந்து விவசாயம் செய்யக்கூடியவன். எந்த பெரிய தொழில் வளர்ச்சியும் திருநெல்வேலியில் கிடையாது, பெரிய தொழில் நகரம் கிடையாது, பெரிய ஃபேக்டரிஸ் கிடையாது. அன்றாடம் காட்சி, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு உணவில்லாமல் தவிக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க. ஏதாவது ஒரு மழை பெஞ்சிடாதா, அதை வச்சு விவசாயம் பண்ணிட மாட்டோமா, அதை வச்சு வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய குடும்பங்கள் தான் அங்கே அதிகம். ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல யாரோ ஒருத்தர் தங்களுடைய பகையை தீர்த்து கொள்ள ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒவ்வொருத்தர் இப்படி ரவுடியா மாறி இருக்கிறான். அவங்களுடைய பின்னணி பார்த்தா எல்லாமே ரொம்ப ரொம்ப நடுத்தர வர்க்கம், பெரிய பணக்காரன் கிடையாது. ஆனால் எல்லாரும் நல்லா படிச்சவங்க. கொலை செய்யப்பட்ட தீபக் ராஜாவும் நல்லா படிச்சிருக்காரு, பிகாம் முடிச்சு பிஎல் முடிச்சிருக்காரு. கொலை செய்தவருடைய பின்னணியும் எல்லாரும் ஆங்கில வழி கல்வி படித்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் படித்து கல்லூரி முடிச்சிருக்கிறான். அப்போ இவன் இந்த நிலைமைக்கு திருப்பியது யாரு? திரும்பினது எதுக்காக? தன்னுடைய வாழ்க்கையவே வந்து சாதிய கொலைகள் பண்ணுவதற்கும் பணத்து கொலை பண்ணுவதற்கும் கூலிப்படையில சேர்ந்து கொலை பண்ணுவதற்குமான மாறிய தருணம் என்ன? இதை மாற்றுவதற்கு தான் அரசு ஸ்டெப் எடுக்கணும், காவல்துறை ஸ்டெப் எடுக்கணும், இந்த சமூகத்தில் கூடிய தலைவர்கள் ஸ்டெப் எடுக்கணும், அரசு கட்சியுடைய தலைவர்கள் ஸ்டெப் எடுக்கணும். கூலிப்படை இல்லாத, சாதிய கொலைகள் நடக்காத, பணத்துக்கான நட்புக்கான கொலைகள் நடக்காத ஒரு களமாக தமிழ்நாடு மாறணும் அப்படிங்கிறத நம்முடைய கோரிக்கை. இது போன்ற குற்றவாளிகள் உருவாவதற்கு அரசும் காவல்துறையும் இதை எல்லாவற்றையும் தாண்டி சமூகமும் ஒரு காரணம். முன்னாடியெல்லாம் ஒவ்வொரு சமூகத்திலையும் யாரை கொண்டாடி இருக்காங்க? அந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக உழைத்தவர்கள், அந்த சமூகத்தில் பிறந்து பொதுவாக உழைத்தவர்கள். இப்போ முத்துராமலிங்க தேவரை கொண்டாடுறாங்கன்னா முத்துராமலிங்க தேவர் அந்த தேவர் சமூகத்துக்காக உழைச்சாரு கொண்டாடல, அந்த சமூகத்தில் பிறந்து நாட்டினுடைய விடுதலைக்காக உழைச்சாரு, வெள்ளைக்காரனை ஏற்று சண்டை போட்டாரு, குற்ற பரம்பரை சட்டத்தை ஏற்று சண்டை போட்டாரு, அதுக்காக அவரை கொண்டாடுறாங்க. சுந்தரலிங்கனாரை கொண்டாடுறாங்கன்னா சுந்தரலிங்கனார் தேவேந்திர சமூகத்துலக்காக உழைச்சாரு அப்படிங்கிற கொண்டாடல, தேவேந்திர சமூகத்துல பிறந்தவர் வெள்ளைக்காரனை ஏற்று சண்டை போட்டாரு, அதுக்காக உயிர் தியாகம் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக சுந்தரலிங்கனார் கொண்டாடுறாங்க. காமராஜரை கொண்டாடுறாங்கன்னா காமராஜர் நாடாருக்காக செஞ்சாருக்காக கொண்டாடல, நாடார் சமூகத்துல பிறந்தவர் ஒரு நல்லவராக இருந்தாரு, ஒரு நேர்மையாளராக இருந்தாரு, அதனால கொண்டாடுறாங்க.
அதே போல தான் தீரன் சின்னமலையை கவுண்டர் சமூகம் கொண்டாடுறாங்கன்னா அவர் கவுண்டருக்காக உழைக்கல, கவுண்டர் சமூகத்தில் பிறந்து வெள்ளைக்காரனை எடுத்து போராடினார். அதே போல தான் வேலுநாச்சியாரை, அதே போல தான் வந்து புலித்தேவனை, அதே போல தான் மருதுபாண்டியரை, இப்படி ஒவ்வொரு சமூகத்திலையும் பிறந்து அந்த சமூகத்தில் இருந்து போய் நாட்டின் விடுதலைக்காக, பொதுவாக சமூக நீதிக்காக, விடுதலைக்காக வெள்ளைக்காரனை எதிர்த்து அப்படி போராடினாங்க. இப்போ பிள்ளைமார் சமூகம் வந்து வஉசியை கொண்டாடுது. பிள்ளைமாருக்கு மட்டுமா அவர் போராடினாரு? பிள்ளைமார் சமூகத்தில் பிறந்தவர் நாட்டுக்காக போராடினாரு. காலா லாவியாங்கிற கப்பலை கட்டினாரு, வெள்ளைக்காரனை விரட்டி அடிச்சாரு. அதுக்காக பிள்ளைமார் சமூகத்திலிருந்து அவரை கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடுவது தவறு தவறு இல்லைங்கிறத தாண்டி அந்த சமூகத்திற்காக அவர்கள் உழைக்கல. ஆனா இன்னைக்கு யாரை கொண்டாடுறாங்க? அந்த சமூகத்தில் பிறந்து ஒரு 2 கொலை பண்ணியிருக்கணும், ஒரு 4 கொலை பண்ணியிருக்கணும், வேற சமூகத்தை வெட்டியிருக்கணும் அப்படின்னு வெட்டி கொலை செய்த கொலையாளிகளை, குற்றவாளிகளை, கட்ட பஞ்சாயத்துக்காரனை கொலை செய்வான், ஒரு 2-3 கேஸில் உள்ளே போவான், அப்புறம் வெளியே வருவான், ஒரு 40 வயசு ஆயிரும். 40 வயசு ஆனவுடனே அவனே ஒரு அமைப்பு தொடங்குவான். அதுக்கப்புறம் ஒரு திமுக அதிமுக கட்சியோட கூட்டணி வைப்பான். தோற்று போயிட்டா கூட திருப்பி வந்து ஒரு ஒரு சீட்டு கிடச்சி எம்எல்ஏ ஆயிடுவான். இப்படி முன்னாள் ரவுடிகள் இன்னைக்கு இந்நாள் எம்எல்ஏவா இருக்காங்க. இன்னைக்கு வச்சிருக்க சின்ன சின்ன அமைப்புகளை வச்சிருக்காங்க, இயக்கம் வச்சுக்கிறது, அப்புறம் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, சின்ன சின்ன ரவுடிசம் பண்ணுறது, அவங்க கட்சி அவங்க சாதியில் ஏதாவது ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை, இல்லை ஒரு மண்ணுக்கு பிரச்சனை, ஒரு இடத்துக்கு பிரச்சனை அப்படின்னா அதை தீர்த்து வைக்கிறது, அவங்க சாதியில் யாராவது கொலை வந்துச்சுன்னா அங்கே போய் நின்றுட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இப்படி கொலையாளிகளையும் கட்ட பஞ்சாயத்துக்காரர்களையும் சமூகம் கொண்டாட போய் தான் இப்படிப்பட்ட கூலிப்படை உருவாகிறாங்க. முன்னாள் கூலிப்படையாக இருந்தவன் இந்நாள் எம்எல்ஏ இருந்தால் நாடு விளங்குமா?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.